சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள்ல, அதாவது முத்தரப்பு போட்டிகள், test, T twenty, O D I match, இந்த மூன்று போட்டிகளும் அதிகப்படியான பிப்டியை யார் அடிச்சிருக்காங்க அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படுற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். சர்வதேச கிரிக்கெட் போட்டி ஒரு நாள், டெஸ்ட், டி டுவெண்ட்டி இந்த மூன்று தர போட்டிகளும் அதிகப்படியான பிப்டியை யார் குவிச்சிருக்காங்க அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். கிரிக்கெட் அப்படின்னு சொன்னாலே இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையின் ஒரு அங்கமாக மாறிடுச்சு அப்படின்னு சொன்னா அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. இப்படி இருக்கக்கூடிய கிரிக்கெட் போட்டிகளை டெஸ்டா இருக்கட்டும், ஓடியா இருக்கட்டும், டி டுவெண்ட்டியா இருக்கட்டும், சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள்ல அதிகப்படியான பிப்டியை வந்து யார் குவிச்சிருக்காங்க அப்படின்ற தகவலை தான் நாம இதை விளக்கமா பார்க்க போறோம். ஸோ உண்மையா பாத்தீங்கன்னா ஒரு பேட்ஸ்மேன் அப்படின்னு சொன்னா முதல் முதலாவது பாத்தீங்கன்னா பிப்டி தான். ஸோ அந்த பிப்டியை போட்டு அந்த பேட்டை அவங்க தூக்கும் போதே ஆடியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு கரகோஷத்தை வந்து எழுப்புவாங்க. அதுக்கேற்றபடி தான் செஞ்சுரி, அதுக்கப்புறம் ஒன் ஃபிஃப்டி, டூ ஹண்ட்ரட் இப்படி போயிட்டே இருப்பாங்க. ஆனா பிப்டி தான் பாத்தீங்கன்னா அதிகப்படியா அடிக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஒரு சராசரி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பிப்டி ஆச்சா பரவாயில்ல, பிப்டி அடிச்சாம்பா அப்படின்னு நம்ம ஒரு திருப்தி அடைவோம் இல்லையா? அந்த திருப்தி அடைறதுக்கு முக்கியமான காரணம் ஒரு பிப்டி தான். சர்வதேச முத்தரப்பு போட்டிகள்லையும் அதிகப்படியான பிப்டியை குவிச்ச பத்தாவது நபர் யாருன்னு கேட்டா பிரைன் லாராங்க. வெஸ்ட் இண்டீஸ் டீமை சேர்ந்தவர். அதிரடியா விளையாடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன், ஒரு தரமான பேட்ஸ்மேன். அந்த காலகட்டத்துல இருந்து இப்போ வரைக்கும் அவருடைய பேர் நிலைச்சு நிக்குதுன்னு சொன்னா அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை பிரைன் லாரா செஞ்சிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நூத்தி பதினோரு பிப்டிங்க மொத்தத்தையும் சேர்த்து டி டுவெண்ட்டி, டெஸ்ட், ஓடி இது மூன்றையும் சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பதினோரு பிப்டி வந்து குவிச்சிருக்காரு. இதனாலதான் பிரைன் லாரா பத்தாவது இடத்துல இருக்காரு. பிரைன் லாராவை தொடர்ந்து ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய பெரிய ஜாம்புவான் யாருன்னு கேட்டா இவரும் வெஸ்ட் இண்டீஸ் டீமை சேர்ந்தது தான், சந்தர்பால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நூத்தி இருபத்தஞ்சு பிப்டியை வந்து வாரி குவிச்சிருக்காருங்க மனுஷன். அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை சந்தர்பால் பண்ணியிருக்காரு. டெஸ்ட் ஓடியில வந்து பாத்தீங்கன்னா இவரை ஒண்ணுமே பண்ண முடியாது. இவர் டி டுவெண்ட்டி மேட்ச் விளையாண்டாரா அப்படின்னு கேட்டா கண்ட கண்டிப்பா சந்தேகம் தான். ஏன்னா டி டுவெண்ட்டி மேட்ச் விளையாடுறதுக்கு முன்னாடி இவர் ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ வெறும் ஓடிஐ டெஸ்ட்லேயே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தஞ்சு பிப்டியை வந்து போட்டு வச்சிருக்காரு மனுஷன். அதனாலதான் இவர் சந்திரபால் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. சந்திரபாலை தொடர்ந்து எட்டாவது இடத்துல கூடிய ஜாம்புவான் யாரு கேட்டா இன்ஜமாம் உல் ஹக். இவர் வந்து பாகிஸ்தான் டீமை சேர்ந்தவர். இவர் வந்து பாத்தீங்கன்னா சர்வதேச முத்தரப்பு போட்டிகள்ல நூத்தி இருபத்தி ஒன்பது பிப்டி வந்து போட்டிருக்காருங்க மனுஷன். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டிங். அவர் வந்து அப்படி பேட்டிங் நின்னாரே வந்து பாத்தீங்கன்னா எதிரணிக்கு ஒரு சிம்ம சொப்பனமா இருக்கும். அவ்வளவு சீக்கிரத்துல எளிதா இவரை அவுட் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு தரமா விளையாடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் தான் இன்ஜமாம் உல் ஹக். நூத்தி இருபத்தி ஒன்பது பிப்டியோட இவர் வந்து பாத்தீங்கன்னா எட்டாவது இடத்துல இருக்காரு. இன்ஜமாம் உல் ஹக்கை தொடர்ந்து ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய தரமான பேட்டர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஜெயவர்தனே, மகேந்திர ஜெயவர்தனே சொல்லுவாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி ஆறு பிப்டிங்க, மூன்று தர போட்டியை சேர்த்து நூத்தி முப்பத்தி ஆறு பிப்டியை மனுஷன் போட்டு வச்சிருக்காரு. ஸோ இதனாலதான் ஜெயவர்தனே ஏழாவது இடத்துல இருக்காரு. உண்மையாவே ஸ்ரீலங்காவின் ஒரு தரமான பேட்டர், தரமான கேப்டன், ஒரு நிதானசாலி அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பொறுமையா, ரொம்ப கூலா, ரொம்ப ஆக்ரோஷமா ஆவாத ஒரு கேப்டன் நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு மகேந்திர ஜெயவர்தனை பாத்தீங்கன்னா தரமான ஒரு சம்பவத்தை வந்து செஞ்சிருக்காருங்க. உலகத்தின் முத்தரப்பு போட்டிகளிலும் அதிகப்படியான பிப்டியை போட்ட இடத்துல ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாருன்னு கேட்டீங்கன்னா இப்போ இந்த கிரிக்கெட் உலகின் நிகழ்கால கிரிக்கெட் கடவுள் அப்படின்னு செல்லமா அழைக்கக்கூடிய விராட் கோலிங்க. ஸோ விராட் கோலி வந்து பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ஒரு பிப்டிங்க முத்தரப்பு போட்டியை சேர்த்து, அதாவது டி டுவெண்ட்டி, ஓடிஐ, டெஸ்ட் இது மூன்று சேர்த்து நூத்தி நாற்பத்தி ஒரு பிப்டி வந்து போட்டு வச்சிருக்கிற மனுஷன். விராட் கோலி தொடர்ந்து அஞ்சாவது இடத்துல கூடிய பிளேயர் யாருன்னு கேட்டா இந்த ஜாம்புவான், ஆஸ்திரேலியாவின் வேர்ல்டு கப் மன்னன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு செல்லமா அழைக்கலாம். ஏன்னா உலக கோப்பை அதிகமா பெற்று தந்திருக்கக்கூடிய ஒரு வின்னிங் கேப்டன் அப்படின்னு சொல்லுவாங்க ரிக்கி பாண்டிங். இவர் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ஆறு பிப்டியை வந்து போட்டு வச்சிருக்காருங்க சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள்ல. டெஸ்ட், டி டுவெண்ட்டி, ஓடிஐ இந்த மூணே சேர்த்து நூத்தி நாற்பத்தி ஆறு பிப்டியை போட்டு வச்சிருக்காரு மனுஷன். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டிங் செய்யக்கூடியதான், நிதானமா ஆடக்கூடிய ஒரு பிளேயர், நின்று விளையாடி மேட்சை வின் பண்ணி கொடுக்குற ஒரு பிளேயர். நம்ம விராட்டை போலவே அந்த அளவு அந்த காலகட்டத்துல தரமான ஒரு பேட்டிங் வச்சிருந்தா சொன்னா உண்மையால மாற்றுக்கிறதுல அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் நம்ம ரிக்கி பாண்டிங். ரிக்கி பாண்டிங்கை தொடர்ந்து நான்காவது இடத்துக்கக்கூடிய பிளேயர் யாருன்னா இந்தியாவின் சீன பெருஞ்சுவர் அப்படின்னு செல்லமா அழைக்கக்கூடிய நம்பர் ராகுல் டிராவிட் சார் தான். ஸோ இந்திய கிரிக்கெட் அணியின் வந்து ப-, ப-, தலைமை பயிற்சியாளராக வந்து சமீபத்தில் இருந்தார். வேர்ல்டு கப்பை பெற்று வந்து அவர் வந்து அணியிலிருந்து விலகிட்டாரு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ராகுல் டிராவிட் பார்த்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ஆறு பிப்டி வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள டி டுவெண்ட்டி, ஓடிஏ, டெஸ்ட் இது மூணுத்துலயும் சேர்த்து அந்த அளவுக்கு பிப்டி வந்து குவிச்சிருக்காரு. அதிகப்படியான பிப்டி இவர் டெஸ்ட்டை தான் வந்து அதிகப்படியான பிப்டி வந்து பதிவு பண்ணியிருக்காரு. உண்மையாவே ஒரு தரமான பேட்டர், நின்று விளையாடக்கூடிய ஒரு பிளேயர். சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளை முத்தரப்பு போட்டிகளையும் சேர்த்து அதிகப்படியான பிப்டி அடிச்ச டாப் டென் லிஸ்ட்ல டாப் த்ரீக்கு நம்ம வந்துட்டோம். அது மூன்றாவது இடத்துல கூடிய ஜாம்பவான் ஜாக்யூ கலிஸ், சவுத் ஆப்பிரிக்கா டீமை சேர்ந்தவர். நூத்தி நாற்பத்தி ஒன்பது பிப்டியை வந்து பதிவு பண்ணியிருக்காரு மூன்று தர போட்டியும் சேர்த்து. தரமான ஆல்ரவுண்டருங்க, இதுதான் முக்கியமான விஷயம். நாம பார்த்த இந்த பிளே லிஸ்ட்லயே ஒரு ஆல்ரவுண்டர் அப்படின்னு சொன்னா அது ஜாக் கலிஸ் மட்டும்தான். நூத்தி நாற்பத்தி ஒன்பது பிப்டி வந்து பாத்தீங்கன்னா முத்தரப்பு போட்டியும் சேர்த்து நூத்தி நாற்பத்தி ஒன்பது பிப்டி பிப்டி வந்து பதிவு பண்ணிக்க நம்ம ஜாக் கலிஸ். அதனாலதான் ஜாக் கலிஸ் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளை அதிகப்படியா பிப்டி அடிச்ச நபர்ல மூன்றாவது இடத்துல இருக்காரு. கலிஸை தொடர்ந்து ரெண்டாவது இடத்துல கூடிய பிளேயர் யாருக்குன்னா தரமான பிளேயருங்க, ஸ்ரீலங்கா அணியின் ஒரு நம்பிக்கை நட்சத்திரம், நம்பிக்கை கேப்டன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர், தரமான சம்பவத்தை செய்யக்கூடிய ஒரு நிதானமாக விளையாடக்கூடிய ஒரு பிளேயர் நம்ம சங்கக்காராங்க. நூத்தி ஐம்பத்தி மூணு பிப்டிய முத்தரப்பு கிரிக்கெட் போட்டிகள்ல பதிவு பண்ணியிருக்காரு. மொத்தமா இவர் செய்த பிப்டி பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி மூணுங்க. தரமான ஒரு கிரிக்கெட்டை விளையாடக்கூடிய காலகட்டத்துல ஸ்ரீலங்காவில் ஒரு நம்பிக்கை நட்சத்திரம். ஸ்ரீலங்கா வந்து பாத்தீங்கன்னா இறங்கி அப்படியே தும்சம் பண்ணக்கூடிய காலகட்டத்துல இருந்த ஒரு நம்பிக்கை நட்சத்திரம்னு பாத்தீங்கன்னா அது குமார சங்கக்காரா தான். ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு பேட்டிங் வந்து வச்சிருந்தாரு சொல்லலாம். இப்ப வரைக்கும் அவர் சிறப்பா செயல்பட்டுக்கிட்டு இருக்காருன்னு தான் சொல்லலாம். இப்ப கூட பாத்தீங்கன்னா நம்ம இந்திய அணியின் ஐபிஎல் டீமுக்கு பார்த்தா தலைமை பயிற்சியாளர் வந்து இருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை, தரமான செய்தியை அந்த காலகட்டத்தில் செஞ்சார் சொன்னா அது குமார் சங்கக்காரான்னு சொன்னா அதுல மாற்று கருத்தே இருக்காதுங்க. சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளை முத்தரப்பு போட்டிகளை அதிகப்படியான பிப்டி அடிச்ச ஒரு நபர் அப்படின்னு முதலாவது இருக்கக்கூடிய அந்த நபர் யாருங்கன்னா கிரிக்கெட் உலகின் கடவுள் ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கர். இந்திய அணியின் ஒரு நம்பிக்கை நட்சத்திரம், ஒரு நம்பிக்கையின் ஆஹ் என்ன சொல்றது தெரியல, நம்பிக்கையின் கடல், நம்பிக்கையின் சூரியன், என்ன வேணாலும் சொல்லலாம், நட்சத்திரம் மட்டும் எதுக்கு சொல்லணும். அந்த அளவுக்கு எதுவா வேணாலும் அவரை நம்ம சொல்லலாம், அவரை வர்ணிக்கலாம். கிரிக்கெட் உலகின் கடவுள் அப்படின்னே அவரை சொல்லிட்டாங்க. சோ அப்படி இருக்கக்கூடிய லிட்டில் மாஸ்டர் நூத்தி அறுபத்தி நாலு பிப்டிங்க முத்தரப்பு போட்டியும் சேர்த்து மூணுதுலேயே பிப்டி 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 பிப்டின்னு கணக்கு போட்டா கூட ஒரு பதினாலு பிப்டி எக்ஸ்ட்ரா இருக்குங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா பிப்டி வந்து வாரி குச்சிக்க நூத்தி அறுபத்தி நாலு பிப்டியோட முதலாவது இடத்துல கிரிக்கெட் உலகின் கடவுள் சச்சின் டெண்டுல்கர் இருக்காரு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்ம முத்தரப்பு போட்டியும் சேர்த்து அதிகப்படியான பிப்டியை யார் குவிச்சிருக்காங்க அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்டு இந்த தகவல் உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சு வச்சு அந்த பதிவை உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.